ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஒரு காணொலி மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இன்னைக்கு கூட நான் உங்களோட பைபிளில் இருக்க ஒரு கேரக்டரை பற்றி தான் பேச போகிறேன். அதிகமாக ஆண்களை பற்றி நாங்கள் கேட்டிருப்போம், படிச்சிருப்போம், வேதாகமத்தில் இருக்க ஆண்களை குறித்து படிப்பினைகளை எடுத்திருப்போம். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு பெண்ணை குறித்து. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கேரக்டர் காலேப் அப்படிங்கிறவர். கானானை வேவு பார்க்க மோசே அனுப்புனவங்கள திரும்பி வந்து கர்த்தரோட துணையோட நாங்கள் கானான சுதந்திரிக்கலான்னு தைரியமா விசுவாசத்துக்கு சாட்சியா நின்ற ஒரு மனுஷன் காலேப். ஸோ அவரோட ஒரு குமாரத்தி தான் அக்சாள். அந்த அக்சாலை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேன். காலேப் தன்னோட குமாரத்தியாகிய இந்த அக்சாலை ஒத்னியல்னு சொல்ற ஒரு மனுஷனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாரு. திருமணம் பண்ணி கொடுத்ததோட இல்லாம அவளுக்கு ஒரு நிலத்தையும் அவர் கொடுக்குறாரு. இந்த நிலத்தை எடுத்துட்டு அவ அவரோட கணவனோட அவர் கணவன் தேசத்துக்கு போகும்போது தன்னை கணவன் கிட்ட ஒரு நிமிஷம் நான் இந்த தகப்பனோட பேசணும், எனக்கு அனுமதி கொடுப்பீங்களான்னு கேட்டு தன் கணவரோட அனுமதியோட அவ தன் தகப்பன்கிட்ட வந்து பேசுறா. அப்பா கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அதுக்கு இவ சொல்றா, அப்பா நீங்க எனக்கு வறட்சியான ஒரு நிலத்தை கொடுத்தீங்க, அது எனக்கு சந்தோஷம்தான், ஆனா எனக்கு நீங்க இன்னொரு செழிப்பான நிலத்தையும் தாங்கன்னு. இது தமிழ் வேதாகமத்துல எனக்கு ஒரு செழிப்பான நிலத்தை தாங்கன்னு இருக்கு. இது நாங்க இங்கிலீஷ் வேதாகமத்துல பார்த்தா அதோட டிரான்ஸ்லேட் வித்தியாசமா இருக்கு. அதை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். Give me a blessing, she said, and since you have given me dry south land, give me a water springs. அதாவது அப்பா நீங்க எனக்கு ஒரு வறட்சியான நிலத்தை கொடுத்தீங்க, அதை நான் வச்சுக்கிறேன், அது எனக்கு வேணான்னு நான் சொல்லலை, அதுல எனக்கு எந்த குறைவும் இல்லை. ஆனா எனக்கு நீங்க இன்னொரு ஆசீர்வாதத்தையும் தரணும், நீர் ஊற்ற தரணும். இந்த இடத்துலதான் அக்சாள் ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா நான் பார்த்தேன். எப்படின்னு சொன்னா, அவ வறட்சியான நிலத்தோட அவளுக்கு இன்னொரு செழிப்பான நிலத்தை அவ கேட்கல, நீர் ஊற்ற கேட்கிறா. நீங்க எனக்கு ஒரு நீரூற்ற தாங்க, அந்த நீரூற்ற வச்சு நான் அந்த நீரூற்றை பயன்படுத்தி இந்த வறட்சியான நிலத்தை செழிப்பா மாத்துவேன். ஸோ எனக்கு வறட்சியான நிலத்தோட இந்த நீரூற்றையும் தந்தீங்கன்னா நான் அதை பயன்படுத்துவேன்ப்பா, எனக்கு உதவி, எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்களான்னு அவ கேட்கிறா. உண்மையாவே இந்த இடத்துல மனுஷங்க எல்லார்கிட்ட இருக்க ஒரு பொதுவான இயல்பு, நம்ம கிட்ட இருக்கிறதுல இருக்க குறைவை தான் நாங்க பார்ப்போம். அதை சொல்லி சில நேரம் புலம்பிக்கிட்டு எங்களோட லைஃபை அதுலயே நாங்க ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இருப்போம். அதுக்கு இந்த அக்சாள் ஒரு நல்ல உதாரணமா இருக்கா. அவளுக்கு கிடைச்ச குறைவை குறிச்சு அவ கவலைப்படலை, அதை மாத்துறதுக்கு என்ன வேணும்ன்ற கர்த்தர் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா அவ நடக்கிறா. உண்மையாவே அவ தன்னோட குறைவை எப்படி ஆசீர்வாதமா மாத்தணும்னு நினைக்கிறா, அவட வறட்சியை எப்படி செழிப்பா மாத்தணும்னு நினைச்சாலே தவிர, அந்த வறட்சி வேணாம், எனக்கு அந்த வறட்சியான எந்த காரியமுமே லைஃப்ல இருக்கக்கூடாது, எல்லாமே எனக்கு ஆசீர்வாதமா தான் இருக்கணும்னு அவ கேட்கல.
கடவுள் கொடுத்த ஞானத்தை சரியா பயன்படுத்தி அந்த இடத்துல தன்னை ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா அவ காட்டுறா. ஸோ பெண்களுக்குன்னு கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு தாலந்து, பெண்கள் கையில எதை கொடுத்தாலுமே நம்ம அதை இன்னொரு விதமா மாத்துவோம். நம்ம கிட்ட பச்சையான காய்கறியை கொடுத்தா கூட நம்ம அதை சமைச்சு நம்ம குடும்பத்துக்கு தேவையான மாதிரி நம்ம அதை மாத்தி கொடுப்போம். இதை பெண்களுக்குள்ள கடவுள் இயல்பாவே வச்சுதான் எங்களை படைச்சிருக்காரு. ஸோ நாங்க இந்த அக்சால்ன்ற கேரக்டர்ட்ட இருந்து நாங்க எடுத்துக்க வேண்டியது அப்படிப்பட்ட ஒரு படிப்பினையை தான் கடவுள் எங்களுக்குள்ள வச்சிருக்காரு. இல்லாமையிலிருந்து உடைஞ்சதை உருவாக்குற திறமைய, ஞானத்தை கடவுள் எங்களுக்குள்ள வச்சிருக்காரு. ஸோ நாங்க எங்களோட கடவுள் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா இருக்க வேண்டியது எப்படிங்கிறத இந்த அக்சால்ட்ட இருந்து நாங்க பார்க்கணும். எங்களோட குறைவுகளை பத்தி எப்பவுமே குறை சொல்லாம, எங்கள்கிட்ட இல்லாதது குறித்து கவலைப்படாம, எங்கள்கிட்ட இருக்கிறதுலையும் கடவுள் கொடுத்ததுலையும் இருந்து எப்படி அதை ஆசீர்வாதமா மாத்தணும்னு நாங்க நினைச்சா அதை கடவுள் ஆசீர்வதிப்பார். அந்த எண்ணத்தை எப்பவுமே கடவுள் எங்களுடைய இன்டென்ஷனை பார்ப்பாரு. அவளுடைய நோக்கம் அவளோட வறட்சியை வேணான்றது இல்லை, அந்த வறட்சியை மாத்தணுன்றது. அந்த நோக்கத்தை கடவுள் ஆசீர்வதிக்கிறாரு. அவளோட தகப்பன் ஒரு நீரூற்று இல்லை, அவளுக்கு அந்த நிலத்துக்கு மேலேயும் கீழேயும் ரெண்டு நீரூற்றை கொடுக்கிறாரு. ஸோ எங்களோட இன்டென்ஷன் சரியா இருக்கும்போது, எங்களுடைய நோக்கம் எங்களோட வாழ்க்கையில சரியா இருக்கும்போது, அதை நாங்க சரியா பயன்படுத்தணும்னு நினைக்கும் போது கடவுள் அதை ஆசீர்வதிக்கிறவரா இருக்காரு. So thank you so much. இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு காணொலியில சந்திக்கும் வரை நான் இந்து. பாய்.